இளம்பெண்ணின் துப்பட்டாவால் பறிபோன அமைச்சர் பதவி, மனோ தங்கராஜை முடித்து கட்டிய சீனியர் பிளஸ் ஜூனியர் கூட்டணி. யார் இந்த mano thangaraj? அமைச்சரானது எப்படி? கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கலை சேர்ந்தவர் mano thangaraj. தன்னை சுற்றுச்சூழல் பாதுகாப்பு போராளி என அடையாளப்படுத்தி கன்னியாகுமரியில் பிரபலமானவர். குறிப்பாக கூடங்குளம் அணு உலைக்கு எதிரான போராட்டம் மூலம் கவனம் பெற்றவர். அத்தோடு அதிமுக ஆட்சியில் இருந்தபோது கன்னியாகுமரியில் உள்ள கல் குவாரிகளுக்கு எதிராக தினசரி போராட்டங்களை முன்னெடுத்து திமுக தலைமையில் குட் புக்கில் இடம் பிடித்தவர். 2016ஆம் ஆண்டு பத்மநாபபுரம் தொகுதியில் போட்டியிட கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி அங்கு வென்று எம்எல்ஏவும் ஆனார் mano thangaraj. இதனை அடுத்து கன்னியாகுமரி மாவட்ட திமுகவின் அசுர வளர்ச்சியடைய ஆரம்பித்தார். தினசரி ஒரு போராட்டம், ஆர்ப்பாட்டம் என கன்னியாகுமரியில் திமுகவை லைம் லைட்டில் வைத்திருந்தார். கடுமையான உழைப்பின் எதிரொலியாக கன்னியாகுமரி மாவட்டத்தை திமுக நிர்வாக வசதிக்காக இரண்டாக பிரித்த போது மேற்கு மாவட்ட செயலாளர் பதவி மனோ தங்கராஜை தேடி வந்தது. கன்னியாகுமரி திமுக என்றால் சுரேஷ்ராஜன் என்ற நிலையை மாற்றி mano thangaraj அரசியல் செய்ய ஆரம்பித்தார். மிக விரைவாக மு.க. ஸ்டாலின் குடும்பத்திற்கு நெருக்கமாக மீண்டும் 2021 சட்டமன்ற தேர்தலில் பத்மநாபபுரம் தொகுதியில் போட்டியிட மனோ தங்கராஜுக்கு வாய்ப்பு கிடைத்தது. அதனையும் சரியாக பயன்படுத்தி மீண்டும் mano thangaraj எம்எல்ஏ ஆக கன்னியாகுமரி மாவட்டத்தில் வேறு எந்த திமுக வேட்பாளரும் வெற்றி பெறவில்லை. குறிப்பாக சுரேஷ் ராஜன் தோல்வியை தழுவினார். இதனால் 2021 ஸ்டாலின் அமைச்சரவையில் mano thangaraj இடம்பெற்றார். தகவல் தொழில்நுட்பத்துறையை இழந்த mano thangaraj முதல் முறை அமைச்சரான மனோ தங்கராஜுக்கு தகவல் தொழில்நுட்பத்துறை இலாக்கா ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இவரது கட்டுப்பாட்டில்தான் அரசு கேபிள் எனும் சக்தி வாய்ந்த அமைப்பு இருந்தது. இதனை பயன்படுத்தி கன்னியாகுமரியில் தனது மகன் ரெமோனுக்கு கேபிள் டிவி தொழிலை அமைத்துக் கொடுத்தார். இதேபோல் கேபிள் டிவி தொழிலில் கோலோச்சும் தொழில் அதிபர்களுடன் mano thangaraj நெருக்கமானார். புது பணக்காரன் போல் புதிதாக அமைச்சரான மனோ தங்கராஜின் செயல்பாடுகள் எல்லை மீறி போனது. குறிப்பாக கேபிள் டிவி அதிபர்களுடன் மிகவும் நெருக்கமாகி அவர்களின் காரில் பயணிக்கும் அளவிற்கு செல்ல திமுக மேலிடத்திடம் புகார்கள் சென்றன. இதனையடுத்து மனோ தங்கராஜிடம் இருந்து தகவல் தொழில்நுட்பத்துறையை பறித்து பால்வளத்துறையை வழங்கினார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். கன்னியாகுமரி நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலின் போது நாகர்கோவிலில் மேயர் பதவிக்கான திமுகவின் அதிகாரப்பூர்வ வேட்பாளர் மகேஷுக்கு எதிராக கிழக்கு மாவட்ட செயலாளர் சுரேஷ் ராஜன் உள்ளடி வேலைகளில் ஈடுபட்டார். இதனால் பாஜக வேட்பாளரிடம் போராடி திமுக வேட்பாளர் மகேஷ் வெற்றி பெறும் நிலை ஏற்பட்டது. இதனையடுத்து சுரேஷ் ராஜனிடம் இருந்து கிழக்கு மாவட்ட செயலாளர் பதவி பறிக்கப்பட்டது. நாகர்கோவிலில் மேயராக தேர்வான மகேஷ் அமைச்சராக இருந்த மனோ தங்கராஜின் ஆதரவாளராக இருந்தது. இதனையடுத்து கிழக்கு மாவட்ட செயலாளர் பதவி மகேஷுக்கு கொடுக்கப்பட்டது. மாவட்ட செயலாளர் பதவி வந்த பிறகு மகேஷ் தனி ஆவர்த்தனம் நடத்த ஆரம்பித்தார். இதனால் டென்ஷனான mano thangaraj தனது மகன் ரேமோனை வைத்து கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் அரசியல் செய்ய ஆரம்பித்தார். மாநகராட்சி பணிகள் தொடங்கி ஒப்பந்த பணிகள் வரை கன்னியாகுமரிக்கு கிழக்கு மாவட்டத்தின் மேற்கு மேயர் மகேஷை மீறி mano thangaraj தனது மகன் ரேமோன் மூலமாக அனைத்தையும் தன்வசமாக்கினார். இதனால் அமைச்சர் மேயர் இடையே மோதல் மூண்டது. அத்தோடு கேபிள் தொழிலில் கொடிக்கட்டி பறந்த மனோ தங்கராஜின் மகன் ரேமோன் அரசு கேபிள் கனெக்ஷனிலும் கை வைத்ததாக கூறுகிறார்கள். அரசு கேபிள் ஆபரேட்டர்களை மிரட்டி தான் வைத்திருக்கும் கேபிளுக்கு மாற்றியதாக சொல்லப்படுகிறது. இதனால் கன்னியாகுமரியில் அரசு கேபிளின் எண்ணிக்கை வெறும் 15,000 குறைந்துவிட்டது. இது தொடர்பாக உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் தான் அமைச்சர் mano thangaraj தனது பதவியை பறிகொடுக்க முதல் காரணமாக அமைந்துள்ளது. கல் குவாரிகளுக்கு எதிராக போராட்டம் நடத்தி அரசியலில் மேலே வந்த mano thangaraj அமைச்சரான பிறகு கல்குவாரி அதிபர்களுடன் டீலிங் முடிந்ததுதான் ஹைலைட். குமரியில் இருந்து கனிம வளங்களை கேரளாவிற்கு எடுத்து செல்லக்கூடாது என அதிமுக ஆட்சியில் போராட்டம் நடத்திய mano thangaraj திமுக ஆட்சிக்கு வந்ததும் கனிம வளங்கள் கடத்தப்படுவதை தடுக்க வேண்டியது மத்திய அரசு என பல்டி அடித்தார். இப்படி குவாரி விவகாரத்தில் mano thangaraj பல்டி அடிக்க காரணமே குவாரி அதிபர்களிடம் இருந்து மாதம் மாதம் வரும் கோடிகள்தான் என்கிறார்கள். குவாரி அதிபர்களிடம் இருந்து வசூலிக்கப்படும் மாமூலில் மேலிடத்திற்கான பங்கையும் mano thangaraj சரியாக அனுப்பாமல் இருந்து வந்ததாகவும் சொல்கிறார்கள். mano thangaraj பால்வளத்துறை அமைச்சராக வந்த பிறகு தமிழகத்தில் விற்பனையை தொடங்க அமூல் நிறுவனம் திட்டமிட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அமூல் நிறுவனம் ஸ்டோரேஜ் யூனிட் அமைக்கும் வரை அதனை mano thangaraj கண்டு கொள்ளாமல் இருந்தது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை அப்செட் ஆக்கியது. இதேபோல் சென்னை அருகே உள்ள ஆவின் நிறுவனத்தில் சிறார்களை பணிக்கு அமர்த்தி சர்ச்சையானதை mano thangaraj சரியாக கையாளவில்லை என்கிற புகாரும் எழுந்தது. இதேபோல கடந்த சில மாதமாக மதுரை, சென்னை சுற்றுவட்டாரங்களில் ஆவின் பாலுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டது. இதனையும் mano thangaraj கண்டு கொள்ளாமல் இருந்துள்ளார். உச்சகட்டமாக திருவள்ளூர் மாவட்டம் காக்களூரில் உள்ள ஆவின் பண்ணையில் பாலை பாக்கெட்டில் அடைக்கும் எந்திரத்தில் சிக்கி உமா என்கிற பெண் தலை துண்டிக்கப்பட்டு உயிரிழந்தார். இதற்கு காரணம் உமா அணிந்திருந்த துப்பட்டா தான் என அமைச்சராக இருந்த mano thangaraj கூறியது தொழிலாளர்களை கொதிக்க வைத்தது. இது தொடர்பாக முதலமைச்சரிடம் நேரடியாக புகார் கொடுக்கப்பட்டது. மகன் மூலமாக கன்னியாகுமரியில் அரசு கேபிளை ஒழித்தது, குவாரி அதிகாரிகளுடன் டீலிங், இளம்பெண்ணின் துப்பட்டா போன்ற காரணங்களால் தனது அமைச்சர் பதவியை இழந்துள்ளார் mano thangaraj.